இந்த வீடியோல கும்ப ராசிக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய பணிவான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த வீடியோல கும்ப ராசிக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. எவ்வளவோ நம்பர் இருக்குங்க, ஆனாலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த எண்கள் தான் ரொம்ப சிறப்பு தரும். சரிங்களா? அந்த நம்பர் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கும்பராசிக்காரங்களோட சிறப்பு என்னென்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் மனசுக்குள்ள இருக்கிறத வெளியே கொட்டவே மாட்டாங்க. எதுனாலும் மனசுக்குள்ளேயே வச்சிருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய மனிதர்களை தான் இந்த கும்பராசிக்காரங்க. சரிங்களா? ஆனா நல்லா பழகுனவங்க, நல்லா தெரிஞ்சவங்க, அவங்ககிட்ட மட்டும்தான் எதுனா ஷேர் பண்ணுவாங்க. சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அறிவு மாதிரி கட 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 கடன்னு சொல்லக்கூடிய மனிதர்களும் இவங்க தான். அடுத்து என்னன்னா, இந்த கும்பராசிக்காரங்க இருக்காங்க பாருங்க, இவங்க குடும்பத்துல சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்தையுமே தானும் நல்லா இருக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அயராது பாடுபடக்கூடியவங்க கும்பராசிக்காரங்க. அதே நேரத்துல இவங்க கூட யார் யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா நல்லதே நடக்கும். அதாவதுங்க, லைஃப்ல கை பிடிச்சி மேல தூக்கி விடக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்பர் ஒன் கும்பராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட சிறப்பான கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன எண்கள் எல்லாம் நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் நம்பர் எண்பத்தி நாலு. இந்த எண்பத்தி நாலாம் நம்பர் இருக்கு பாருங்க, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிற இடத்துல மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நம்பர். அதே நேரத்துல கணவன் மனைவி உறவுக்குள்ள சின்னதா சங்கடம் ஏதாவது போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் ஈஸியா சரி பண்ணிடும். அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, தாம்பத்திய குறைபாடு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த எண்பத்தி நாலுங்கிறத பயன்படுத்தினீங்கன்னா அதெல்லாம் சரியும் ஆயிடும். சரிங்களா? சரி, இதுக்கு மட்டும் இல்லாம இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள யாராவது எனக்கு ஃபேமஸே இல்லை, அதாவதுங்க அதாவது ஊருக்குள்ள நான் ஃபேமஸாவே இல்லைங்க, என்னை யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் இந்த எண்பத்தி நாலு பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூத்தி மூணு. இந்த தொண்ணூத்தி மூணு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிற இடத்துல தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கறத உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்துல பணம் காசு அப்படிங்கிறது எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம், என்னென்னலாம் டெக்னிக் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய அந்த சிந்தனையும் கரெக்டாக கொடுக்கும், செயல்படவும் வைக்கும், அந்த திறமையும் உங்களுக்குள்ள வந்துடும். இன்னொன்று, சம்பாதிக்கிற காசு தேவையில்லாமல் செலவே பண்ண மாட்டீங்க. என்ன தேவையோ அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவீங்க. அப்படி ஒரு ஆற்றல் மிகுந்த எண் தான் தொண்ணூத்தி மூணு. அப்புறம் பார்த்தோம்னு வச்சுங்களேன் எண்பத்தி அஞ்சு. இந்த எண்பத்தஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு குபேரன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
எப்படிங்க ஒரு குபேரன் எந்த அளவுக்கு வசதியா இருப்பாரு, அந்த மாதிரி பணம் காசு அப்படிங்கிறது யாருக்கிட்ட எல்லாம் நல்லா வருமோ இருக்குமோ அவங்க கிட்ட தான் இந்த எண்பத்தஞ்சுங்கிறது வரும். சரிங்களா? இப்போ நீங்க உங்க மொபைல் நம்பர்லயோ உங்க டூ வீலர் நம்பர்லயோ உங்க கார் நம்பர்லயோ எதுலயோ நீங்க பயன்படுத்துறதுல இந்த எண்பத்தஞ்சு இருந்தது அப்படின்னாலே நீங்க பெரிய லக்கி பர்சன்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த எண்பத்தஞ்சுன்னு மட்டும் கிடையாது, இப்ப சொல்லக்கூடிய என்னென்ன நம்பர் இருக்கோ இது எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடியதுதான். சரிங்களா? இந்த எண்பத்தஞ்சு நீங்க பணம் காசு அப்படிங்கிறத சம்பாதிக்கணும், ஏன் நானும் சேர்த்தணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இந்த எண்பத்தஞ்சுங்கிற நம்பர் தாராளமா பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பது. இந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட இருக்குன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர், லட்சாதிபதி, இவங்க கிட்ட தான் இந்த டபுள் நைன் டபுள் நைன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சேரும். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம ஏற்கனவே பேசின வீடியோலையும் சொல்லியிருப்போம், இந்த பிச்சைக்காரன் படம் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரங்களை காட்டினாங்கனாலே அந்த நம்பர் எல்லாமே டபுள் நைன் டபுள் நைன் தான் வரும். அது வந்து உண்மையிலேயே கோடீஸ்வரன் நம்பர் தான், அவங்ககிட்ட தான் இருக்கும். லக்ஸூரியா இருப்பாங்க, அவங்க லைஃபை எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, அந்த அளவுக்கு தைரியமான மனிதர்களாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அவங்ககிட்ட தான் இந்த தொண்ணூத்தொன்பதுங்கிறது வந்து சேரும். சாதாரண மனிதர்கள், ஏழை ஒரு பாம்பரன், அவங்க கையில எல்லாம் இந்த டபுள் நைன் வந்து கிடைச்சிச்சின்னு வச்சுங்களேன், போட்டி, சண்டை, லைஃப்ல வந்து பிரச்சனை அப்படிங்கிறதுல நிறைய வர ஆரம்பிக்கும். அந்த அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது. அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதன் மூலியமாவே பெரிய ஆளா வந்துருவாங்க. சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு. இந்த எழுபத்தி ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ள பெரிய பெரிய மனிதர்களோட பழக்கம் நிறைய இருக்கும். ஆனா அவங்களால எனக்குள்ள எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எழுபத்தி ரெண்டாம் நம்பர் பயன்படுத்தும் போது கண்டிப்பா அவங்களால நல்ல பிரயோஜனம் கிடைக்கும். சரிங்களா? அப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த எழுபத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஊருக்குள்ள உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேரும் உருவாகும். உங்க பேரை சொன்னாலே ஓ அவரு அவரை நம்பி எது வேணா செய்யலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் கிடைக்கும். உங்க கூட சேர்றவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நல்லவங்களா இருந்தா மட்டும்தான் உங்க பக்கத்திலே வருவாங்க. உங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுற மாதிரி முதுகுல குத்துற மாதிரி மனிதர்கள்லாம் உங்களை விட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான எண் தான் இந்த எழுபத்தி ரெண்டு. நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி தரும். சரிங்களா? அப்புறம் என்னன்னு பார்த்தோம்னா பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து ரொம்ப ஒரு அக்கறையா இருக்கிற மனிதரை அவங்க கிட்ட தான் இந்த பன்னெண்டுங்கிறது வந்து சேரும். அதாவது யாரை சொல்லலாம்னா ரஜினிகாந்தை சொல்லலாம். ரஜினிகாந்த் பிறந்த தேதி பன்னெண்டு. எப்படிங்க ஒர்க்ல எந்த அளவுக்கு டெடிகேட்டா இருப்பார், இத்தனை மணிக்கு வரானா அத்தனை மணிக்கு வந்துருவார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான எண் தான் இந்த பன்னெண்டு. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா பணம் காசை கட்டுக்கட்டா சேர்த்து வச்சு கண்ணில் பார்த்து அளவு பார்க்க முடியாது, செலவு வந்துட்டே இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சொத்தா அப்படியே அசையா சொத்தா நகை அப்படி இப்படின்னு வாங்கி போட்டுறணும். அப்பதான் வந்து அது நிலைச்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கையில வச்சிருந்தோம்னா செலவு அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். அப்படி ஒரு அமைப்பு இந்த பன்னெண்டுங்கிறதுக்கு இருக்கு. சரிங்களா? அடுத்து என்ன நம்பர்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு. இந்த இருபத்தி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுத்தி எப்பவுமே ஒரு கூட்டங்கிறது இருந்துட்டே இருக்கும். அந்த கூட்டத்துக்கு நீங்க செலவு அப்படிங்கிறது செய்யத்தான் செய்வீங்க. சரிங்களா? ஒரு கல்யாண வீட்டுல எப்படி கலகல கலகலன்னு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இந்த இருபத்தி ரெண்டாம் நம்பர் யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். இன்னொன்னு, வெட்டியா பந்தாவா அப்படியே வண்டி எடுத்து அங்க போக, கார் எடுத்துட்டு இங்க போகன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத செலவு பண்ற மாதிரியும் இழுக்கும். சரிங்களா? அதனால அந்த வெட்டி செலவு பண்றது மட்டும் கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னால கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து நம்பர் நாலு. இந்த நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு வச்சுங்களேன், வீட்டுல என்னென்னலாம் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை இருக்கோ அதை எல்லாத்தையுமே முதல்ல காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா எங்கேயோ தப்பு நடக்குது, ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது எதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. அவங்களாம் இந்த நாலுங்கிற நம்பர் பயன்படுத்தும் போது எங்க தப்பு நடக்குதுங்கிறத கரெக்டாக முதல்ல காமிச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த படிப்பு சார்ந்த நன்மைகள் யாருக்கெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த நாலுங்கிற எண் பயன்படுத்தும் போது நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த வெளியூர் வெளிநாடு இது சார்ந்த துறைகள் எல்லாம் யாராவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் இந்த நாலாம் நம்பர் பயன்படுத்தும் போது அதுல மிக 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 நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, இப்ப இங்க பார்த்த எண்கள் எல்லாமே கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு கொடுக்கக்கூடிய எண்கள். சரி, வேற ராசிக்காரங்க யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லது பண்ணாதா அப்படின்னு நினைச்சா உங்களுக்கும் நல்லது பண்ணலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணும். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அன்பான கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும், அதாவது கும்பராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், நல்லா இருக்கட்டும். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.